கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, ராகவன் வந்து இளம் வயது தான், ஆனால் முடி வந்துட்டுக்குது. ஆனால் ஒரு நாளும் அவன் என்னை கேட்டதே இல்லை. நானுமோ டாக்டர் மாதிரியும் இந்த நிறை திரை தீ மூப்பு போய்ட்டோன்றாங்களா, இந்த கடவுள்லாம் தெரிஞ்சிங்கன்னா தியானம்லாம் பண்ணால் அப்படியே திரை மூப்பெல்லாம் என்ன ஆகிடுமா, போயிடும். அது மாதிரி யாருன்னா போனவங்க இருப்பாங்க, நம்ம பார்க்கல, கரெக்ட் தானே? ஒருத்தர் டை அடிச்சுன்னு ஒரு நாளாக பேசியிருந்தார், ஆனால் அவர் கூட இப்போ என்ன பண்ணிட்டார், டை அடிக்காமல் ஆயிட்டார். நிறைய பேர் டை அடிக்கிறதுல நிறுத்திட்டாங்க. நான் பேச்சை கேட்டு கேட்டு நிறைய பேர் பேச்சை கேட்டு கேட்டு முடிவுக்கு வந்துட்டாங்க. எதுக்கு இந்த அமோனியா வைத்து மாட்டி வெள்ளையா இருந்தாலும் அழகாக தானே இருக்குது, இருந்தாலே நல்லா தானே இருக்கிறான் பளிச்சுன்னு. இருட்டில் கூட தேடி கண்டுபிடிச்சலாம் நம்மள, முடி கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும்ல. சம்டைம்ஸ் ஜொலிக்கும் என் முடி, எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆஹா, வெள்ளி ஒரு அழகு, இரும்பு தான் துரும்பூச்சி கருப்பாயிடும். அந்த மாதிரிலாம் சொல்லி சமாதானமாயிக்கலாமே தவிர என்ன செய்ய முடியாது வார்த்தைலாம். அதுக்கு நீங்கள் பியூட்டிஷியன் கிட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுருவாங்க, அது பக்கா பெயிண்ட்லாம் இருக்குது, நிறைய வித்தியாசமான பெயிண்டிங்லாம் இருக்குது, அடிக்கலாம். மனிதன் இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியாத விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, வயசாகிறத ஒன்றும் செய்ய முடியாது. குரோம்லாம் வைத்து அதே மாதிரிலாம் ஒன்று ஒன்று செய்கிறான், அதே மாதிரி எல்லாம் மாடிஃபிகேஷன் பண்ணி எல்லாம் அதே மாதிரி அப்படியே காப்பியெல்லாம் எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன ஆகுறது முடியாது, வயசாகிறத ஏஜிங் ஃபேக்டர்லாம் ஒன்றும் தள்ளி போடுறான், கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனால் என்ன பண்ண முடியாது, இல்லாமலாம் ஆக முடியாது. முடி நரைக்கிறதுன்றது அது இயல்பு, அது வேறு, அதுக்குள்ளே இருக்கிறது, அது வாழ்கிறது, அது விழுதம் அப்படின்ட்டு. வெள்ளையாகிறதுக்கு காரணம் சூடு அதிகமாகிடுச்சு உடம்பு, இனி சூடு வானா உடம்புக்கு, அதை ரிஃப்ளெக்ட் பண்ணிடணும். அதுக்காக தான் அது வெள்ளையாகுது. இளம் வயசுலேயே சிந்திச்சிருப்பார், நிறைய யோசிச்சிருப்பார், இல்லை மூளை சூடாக இருக்கும், இல்லை உடல் வாகை அப்படி இருக்கும், ரத்தம் ஏதோ கெட்டு போயிருக்கும், இல்லை உடல் அந்த ஹெரிடிட்டியாகவே அப்படி வரும், ஜெனட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு அப்படி இருந்திருக்கும். எவ்வளோ பல காரணங்களால் அது வருது. நீங்கள் நல்ல மருத்துவரை பார்த்து என்ன பண்ணலாம், அது பெரிய லேப்லாம் இது மாதிரி நீங்கள் பணம் எவ்வளோ வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ நீங்கள் நோயாளி ஆக்கிக்கலாம், மேட்ரு கிடையாது. இப்போது ஏழைங்களுக்கு வந்து பெருசாக அந்த காலத்துலலாம் சக்கரைலாம் வராது ஏழைங்களுக்கெல்லாம், சக்கரை வியாதி ஏழைங்களுக்கு வராது. அது பணக்கார வியாதின்னே சொன்னாங்க ஆரம்பத்தில். இப்போ 40 வயசானா ஒரு வியாதியாக மாறிடுது. காரணம் அதுவே மனசு இறங்கி ஏழைங்களுக்கும் வரணும்னு வந்துக்குது. இந்த ஏழைக்கு இறங்குதுன்றாங்கல்ல, அது மாதிரி சுகர் இறங்கி வந்துக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வியாபாரம் இல்லை டாக்டருங்களுக்கு.
அதனால் ஒரே வியாபாரம் மக்களுக்கு வந்து அந்த காலத்துலலாம் படம் எடுத்துருப்பாங்க. பிஸ்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா மருந்து கொடுத்துருவாங்க, குழாவில் போய் டேங்கில் போய் தண்ணியில் போய் மருந்து கலந்துருவாங்க. அது போய் உடனே டாக்டர் போய் சயின்டிஸ்ட் போய் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு டேப்லெட் கண்டுபிடிச்சி கொடுப்பாரு. இதுதான் இப்போ உலகம் முழுசும் செஞ்சுக்கிறான். நம்மளும் அதில் என்ன பண்ணுங்கிறான், மாட்டினுக்கிறோம். சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிட்ற பொருள் எல்லாம் ஒரு டாக்டர் சொல்லவே சொல்கிறாரு, மைதா அரிசியும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, ரெண்டும் ஒன்று தான், ரெண்டுமே குளுக்கோஸை தானே மாறப்போகுது, ஏன் மைதா மேலே அவ்வளோ உங்களுக்கு சண்டைன்னு கேட்குறாரு. ஒருத்தன் கண்டுபிடிச்சி மைதா மாவு பரோட்டா சாப்பிட்டுக்கிறான், மறுநாள் காலைல காணோம் செத்துட்டுக்கிறான். ஃபோன் பேசினே செத்துனவங்களாங்கிறான் பரோட்டா சாப்பிட்டு. பரோட்டா மாதிரி ஒரு மோசமான கிருமி விஷம் இல்லவே இல்லை. இப்போ பரோட்டா கிராமத்துக்கெல்லாம் போனீங்கன்னா பரோட்டா கட்டு அதில் பரோட்டா சால்னா பார்த்துக்கிறீங்களா, சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குது, முறுக்கு மறுக்குன்ட்டு. என்ன மாதிரி ஆள்லாம் சாப்பிட்டா ஜீரணமே ஆக மாட்டேங்குது. 4 நாள் உள்ள உட்காந்து வெளியே போக மாட்டேங்குது. இங்கேயே நிற்கிறோம். சாப்பிடும்போதே ஒரு மாதிரி ஆகிடும் எனக்கு. சில பொருள்லாம் சாப்பிடும்போதே உமிழ்நீர் அதுக்கு ஒத்துழைக்கிறது இல்லை, அங்கேயே புரிஞ்சு நிறுத்திடுவேன். நல்ல உணவை சாப்பிடுங்க, கொஞ்சம் தள்ளி போடலாம், அவ்வளோதானே தவிர 30 வயசில் எது சின்ன வயசுன்னு தெரில, சின்ன வயசுலேயே நிறையனா எதுன்னு தெரில. இப்போ பிறக்கும்போதே கூட சில பேருக்கு என்ன இருக்கான், நிறையோட கூட வந்திருப்பாங்க. வெள்ளைக்காரெல்லாம் எப்படி வந்திருப்பான், அவனுக்கெல்லாம் ப்ரௌனிஷ் ஆகுது இல்லை. அவன்லாம் வந்து எனக்கு கேட்ட இது மாதிரி இந்தியன் முடி மாதிரி எனக்கு பிறக்கணும்னா நான் என்ன பண்ண முடியும்? இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது இல்லை, டிஎன்ஏ கோட்லேயே அது மாதிரி இருக்குது, ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கால் இதுக்கெல்லாம் சயின்டிஸ்ட் தீர்வு கொண்டு கண்டுபிடிச்சிக்கலாம், எனக்கு தெரில. அந்த மாதிரி ஆனால் சயின்டிஸ்ட்டை பார்த்து என்ன பண்ணலாம். இப்போல்லாம் முடியெல்லாம் பிடிங்கி நடுறாங்களாமே, ரீபிளான்டேஷன் அது பேர், முடியை பிடிங்கி நடுறது. பெரிய மயிர் பிடிங்கன்றதெல்லாம் இப்போ உண்மையாயிடுச்சு போல. இப்போ என்ன வர மயிர் பிடிங்கன்னு நினச்சிக்கின்னு எனக்கு மயிர் வெளுக்கிறதுக்கு காரணம் என்ன சொல்லு, அதுக்கு தீர்வு எதனா சொல்லு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.